நான் தற்பொழுது நடந்து செல்லும் சாலை பல்லவன் சாலை. பல்லவன் சாலை சுமார் அரை கிலோமீட்டர் தூரம், 500 மீட்டர். எங்கிருந்து என்றால் திருவிக நகர் சிலை, அவருடைய உருவச்சிலை இருக்கும். அதிலிருந்து இந்த பல்லவன் சாலை வழியாக மாதவரம் நெடுஞ்சாலை அதை இணைக்கும் சாலைதான். எந்த இடத்தில் இணைக்கும் என்றால் மூலக்கடைக்கு செல்லக்கூடிய அல்லது பெரம்பூரை சேர்க்கக்கூடிய தொன்போஸ்கோ என்ற இடம் வரை அரை கிலோமீட்டர். ஒரு முறை சென்று வந்தால் அப் அண்ட் டவுன் 1 கிலோமீட்டர். சில நண்பர்கள் எனக்கு தெரிந்த பிறகு அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு 2 ரவுண்டு அல்லது 3 ரவுண்டு எடுப்பாங்க அப்படின்னு சொன்னார். அதாவது 3 கிலோமீட்டர் பயணம், அதுவும் விடியற் காலையில். விடியற்காலை என்றாலே உங்களுக்கு டிராஃபிக் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும், இந்த நாய் தொந்தரவும் இருக்காது. அதனால் பலர் இந்த சாலையை பயன்படுத்துகிறார்கள். எப்பொழுதுமே பிஸி தான். விடியற்காலை முதல் இரவு 11 மணி வரை பயங்கர பிஸியான ரோடு இது. அதை எல்லாருக்கும் சொல்லணுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே. உங்களுக்கெல்லாம் தெரியும், என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம். எல்லா பதிவுகளையும், அதாவது வீடியோக்களையும் நான் அதில்தான் அப்லோடு செய்கிறேன். அது ஒரு நல்ல பொழுதுபோக்காக இருக்கிறது. நேற்று நான் இந்த இடத்திற்கு போகவில்லை. அப்படியே நான் நடந்து சென்றால் ஜவஹர் நகர், பெரியார் நகர், கொளத்தூர் என்று பல சாலைகள் வழியாக சென்று வீட்டிற்கு வருவது வழக்கம். ஆனால் இன்று இங்கேயே, அதாவது நான் வசிக்கும் இடம் கென்னடி ஸ்கொயர், செம்பியம், ஒரு முறை அல்லது 2 முறை 3 முறை சென்று வந்து விடலாம் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். இந்த இங்கே அருகாமையிலே ஒரு பிளே கிரவுண்ட் இருக்கிறது, ஃபுட்பால் பிளே கிரவுண்டு. அது சுமார் ஒரு வருடமாக இயங்கி வருகிறது. காலை 7 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரை அது இயங்குகிறது. அங்கே காவலாளி உண்டு, அவர் திறந்து மூடுவார். பலர் வாக்கிங் சென்று வருகிறார்கள். நானும் எப்பொழுதாவது இங்கே சென்று வருவது உண்டு. ஏதாவது வீடியோ செய்ய வேண்டும் என்றால் இந்த இடத்தில் நின்று கொண்டு வீடியோ செய்வேன். சத்தம் இருக்காது, இரைச்சல் இருக்காது, தெளிவாக காதில் விழும் என்பதற்குத்தான். அதனால தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். முதலில் திருவிக நகர் ஒரு பேருந்து நிலையம் இருந்தது. தற்பொழுது அது புதியதாக கட்டி வருகிறார்கள், நல்ல வசதிகளுடன் கட்டி வருகிறார்கள். ஆதலினால் தற்பொழுது எல்லா பேருந்துகளும் இந்த சாலையில்தான் டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறது. பல இடங்களுக்கு கிண்டிக்கு போகக்கூடியது இருக்கிறது, கிளாம்பாக்கம் போவது இருக்கிறது. இப்படி பல இடங்களுக்கு விவேகானந்தர் இல்லம், பீச், அண்ணா சாலை என பல இடங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்து வசதி இந்த திருவிக நகரில் பேருந்து நிலையத்தில் இருக்கிறது. ஒரு காலத்தில் திருவொற்றியூர் போகும், தற்பொழுது போகவில்லை. வடபழனி போகும், போகவில்லை. எனவே இந்த பதிவை நான் இத்துடன் தகவலுக்காகத்தான் நான் இதை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும். Good night my dear friends.